கோயம்புத்தூர் மாவட்டம் செஞ்சேரிமலை ஏரியாவில் ஒரு 5 ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த தோப்பு பொறுத்த வரைக்கும் 400 அடி ரோடு ஃபேஸ் வந்துடுங்க. பிஏபி பாசனம் இந்த பூமிக்கு இருக்குதுங்க. அது போக 2 போர் இருக்குதுங்க, ஒரு தொட்டி இருக்குதுங்க. அதுக்கு ஃப்ரீ இபி சர்வீஸ் ஒன்று வந்துடுங்க. 5 ஏக்கர் ஃபுல்லாகவே தென்னை மரம் தான் போட்டிருக்காங்க. தென்னை மரத்து கூட ஊடு பயிராக நிறைய கிராப் போட்டிருக்காங்க. பாக்கு போட்டிருக்காங்க, கொய்யா செடி, மா செடி, மாதுளை போட்டிருக்காங்க, வாழை மரம் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஃபுல்லாகவே 5 ஏக்கர் ஃபுல்லாகவே ஊடு பயிர் போட்டிருக்காங்க. எல்லாத்துக்குமே தண்ணீர் வந்து போதுமான அளவாக இருக்குதுங்க. தண்ணீர் எக்ஸஸ் வாட்டர் சோர்ஸாகவே இருக்குதுங்க. இந்த லேண்ட்லேருந்து ஒரு 200 மீட்டர் தள்ளி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குளம் இருக்குதுங்க. குளம் இருக்கிறனால ரொம்ப நல்லா தண்ணீர் வசதி இருக்குதுங்க. இந்த ஏரியாவுமே பார்த்திங்கன்னா டோட்டலாக செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க.
தென்னை மரத்தை பராமரிக்காம விட்டார், அதுதான் பிரச்சனை.
ரோடு ஃபேஸுமே பார்த்திங்கன்னா ஒரு 400 அடி ரோட் ஃபேஸ் வர்றதுனால ரோடு ஆக்சஸ் பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லைங்க.
வெரைட்டி பிரச்சனை.
நல்ல காய்ப்பில் இருக்கக்கூடிய தென்னை மரங்க. நீங்கள் ஒரு வருமானம் வரக்கூடிய நல்ல ப்ராப்பர்ட்டி ஒன்று பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இது உங்களுக்கு செட் ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் இது செட் ஆகுங்க. நல்ல க்ரோத் இருக்கக்கூடிய ஏரியாங்க. இந்த லேண்டுக்குள்ளே வர்ற தொட்டி இதாங்க. இந்த பூமியை பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.